வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வேதாத்திரியம். அருள் தந்தை தத்துவஞானி VETHATHIRI MAHARISHI அவர்கள் மனிதன் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் விதமாக பயிற்சிகள் பல மனவளக்கலை எனும் வாழ்க்கை கல்வியில் நமக்கு தந்திருக்காங்க. ஏனெனில் அவன் தன்னை மேம்படுத்தி கொண்டால்தான் முழுமை பேறு எனும் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும் என்ற நல்ல நோக்கத்தில்தான். மேலும் மனிதன் தன்னை மேம்படுத்திக் கொள்ள முக்கியமான 5 அகத்தாய்வு பயிற்சிகள், அதாவது இன்ட்ராஸ்பெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல வருவது எண்ணம் ஆராய்தல். இதில் சுவாமிஜி ஒரு கவி கூட கொடுத்துருப்பாங்க. எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும், இயற்கையே எண்ணத்தில் அடங்கி போகும், எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை, இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை, எண்ணம் எழும் இடமோ ஒரு புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம், எண்ணமே செயற்கை கருவிகள் அனைத்தினோடும் இயற்கை கருவிகளை எல்லாம் இயக்கும் சக்தி அப்படின்னு சுவாமிஜி அழகாக கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த எண்ணம் என்றால் என்ன என்பது தெரிந்தால்தானே அதனை எப்படி ஆராய்ச்சி பண்ணுவது என்பது பற்றி நாம் சிந்திக்க முடியும். நமது மனமானது வெளியில் நடக்கும் நிகழ்ச்சிகள் மற்றும் பொருட்களோடு தன்னை தொடர்பு படுத்தி கொண்டு ஏற்கனவே பெற்றுள்ள அனுபவத்தோடு அதனை ஒப்பிட்டு கவனித்தவைதான் எண்ணம் என்று சொல்கின்றோம். இந்த எண்ணங்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும், ஒருபோதும் நிற்காது. ஆனால் தூங்கும் போது வராது, கோமா ஸ்டேஜில் இருக்கும் போதும் வராது. நல்ல எண்ணங்களினால் நல்ல பதிவுகளும் தீய எண்ணங்களினால் தீய பதிவுகளும் ஏற்படும். நமது எண்ணம் தான் முதலில் சொல்லாக வெளிப்படும். பின் அதுவே என்னாகும், செயலாக வடிவெடுக்கும். பின் அந்த செயலால் ஒரு விளைவு ஏற்படும். அதுவே நம்முள் பதிவாகவும் ஆகிவிடும். எனவே தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நாம் தான் முழுவதுமாக பொறுப்பு என்பது நமக்கு புரிய வருது. உண்மைதானே? மனிதனுடைய மனதின் எல்லை கோடுகள் எதுவரை என்று அப்படி பார்த்தீங்கன்னா அவரவர் எண்ணங்களை பொறுத்தே அது அமைகின்றது. ஒருவரது எண்ணம் உணர்ச்சி நிலையில் இருக்கும் போது பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 தீய குணங்களாக மாற்றம் பெறுகிறது. அதுவே அவனது தனது சிறப்பை உணர்ந்து உயர்வு பெறும்போது முறையே என்ன ஆகுது? நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்பு நெறி, நேர் நிறை உணர்வு, மன்னிப்பு, அந்த மன்னிக்கக்கூடிய அந்த குணம் என்ற நற்குணங்களாக வெளிப்படுகிறது. விழிப்பு நிலை, அதாவது அவேர்னஸ் வந்து அது தவறும் போது தான் என்ன ஆகும்னா தவறான எண்ணங்களை அவன் அப்போ தான் தவறான எண்ணங்கள் உருவாகும். அதை நாம் பார்த்து களை எடுத்து விட வேண்டும். இந்த விழிப்பு நிலையில் இருக்க நமக்கு தவம் பேருதவியாக இருக்கும். எண்ணத்தை ஆராய்ச்சியிலும் தூய்மையிலும் வைத்திருப்பவனே ஞானி. முயற்சி செய்தால் நாம் ஒவ்வொருவரும் அந்த நிலையை பெறலாம் என்று சுவாமிஜி சொல்றாங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின், திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றாங்க. அதாவது நாம் எண்ணும் எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில், அப்படி அமைந்திருக்கும் பட்சத்தில் நமது எண்ணம் எல்லாம் எண்ணியபடியே நடக்கும். இது 100% உண்மை அப்படின்னு மகான் நமக்கு அதை சொல்றாங்க. நமது மனதின் செயல் அறிய அந்த மனத்தளத்தில் இருந்து எழுச்சி பெற்ற எண்ணத்தின் அந்த ஆரம்பத்தை அறிய வேண்டும். எப்பொழுது நமது மனம் தான் யார், அதாவது நான் யார் என்று கவனிக்க ஆரம்பிக்கிறதோ, அந்த மனம் தனக்குள் எழுந்த எல்லா எண்ணங்களும் தனது வடிவமும் தன்மையும் தான் என்பதை நல்ல புரிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். இந்த நான் யார் என நமது மனம் உள்நோக்கி பயணிக்கும் போது ஒரு அற்புதத்தை காணலாம். மனம் தன்னை ஒரு பார்வையாளனாக ஆக்கிக் கொண்டு தனது செயலையே ஒரு நாடகம் மாதிரி கவனிப்பது ஒரு ஆச்சரியமான அனுபவம்தான். அதற்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. இந்த மனமானது நம்முள் இரண்டு வேலைகளை செய்கிறது. ஒன்று, தான் பார்த்த காட்சிகள், கேட்டவை, நுகர்ந்தவை, சுவைத்தவை, ஸ்பரிச உணர்வுகள் அத்தனையும் என்ன பண்ணுது, நமது கருமையத்தில், அதாவது ஜெனட்டிக் சென்டரில் சுருக்கி சுருக்கி அந்த பதிவு பண்ணுறது. ரெண்டாவது, அவ்வாறு சுருக்கி வைத்த அந்த பதிவை மீண்டும் விரித்து எண்ணங்களாக மூளையில் எடுத்து காட்டுகிறது. நமது 3 வயது முதல் இன்று வரை நமது எண்ணங்கள், அனுபவங்கள் அத்தனையும் கரு மையத்தில் பதிவாகி உள்ளன. மனம் ஒரு முறை பதிவு செய்துவிட்டால் மீண்டும் மீண்டும் எண்ணமாக எடுத்து காட்டிக்கொண்டேதான் இருக்கும். அந்த எண்ணத்தை நிறுத்தவே முடியாது. எண்ணங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணத்தை அடக்க முயலவும் கூடாது. அதை என்ன பண்ணணும்னு சொல்றாங்க சுவாமிஜி, ஆராய வேண்டும். எண்ணத்தை அடக்க முயன்றால் அது அடங்காது. அது ஆராய்ச்சிக்கு உட்படும் போதுதான் அது நமக்கு கட்டுப்பட்டு வரும். எண்ணத்திற்கு மூலமான மனதையும் கருமையத்தையும் தெளிவாக நாம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். மனம் ஒரு ஜீவகாந்த அலை. எண்ணமும் அப்படிதான், ஜீவகாந்த அலைதான். கருமையம் ஜீவகாந்தத்தின் திணிவு பெற்ற ஒரு நிலை. இதுவே ஆன்மா. ஆன்மா என்ன, அழியாதது, கருத்தொடராக வருவது. இப்போ சமையல் அறையில நிறைய பொருட்கள் இருப்பது போல இந்த கருமையத்திலையும் நிறைய பதிவுகள் உள்ளன. நமக்கு தேவையான பொருட்களை மட்டும் எடுத்து நம்ம சமையல் செய்வது போல ஒரு நேரத்தில் ஒரு எண்ணத்தை மனம் எடுத்து காட்டுகிறது. ஒவ்வொரு தீய எண்ணங்களையும் ஆராய்ச்சி செய்ய செய்ய என்ன ஆகும், கருமையை தூய்மை பெற்றுக்கொண்டே வரும்.
அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்கள் தான். தீய எண்ணங்களை நாம் மனத்தால் தானே எண்ணினோம், செயலிலா இறங்குகிறோம் என்று மறந்தும் மனதில் இடம் கொடுத்து விடக்கூடாது நாம். என்றால் எண்ணி விட்டு விட்டாலும் கூட அந்த எண்ணத்தின் ஆற்றல் என்ன பண்ணும்னா, ஒத்த தரமுடைய இன்னொருவர் உள்ளத்தில் புகுந்து செயலுக்கு வந்துவிடும். அத்தகைய ஆற்றல் பெற்றது எண்ணம். இதைத்தான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்றார் பாருங்களேன். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருட்களை கள்ளத்தால் கள்வே மெனல் அப்படின்னு சொல்றாரு. ஒருவருக்கு எண்ணம் எதனால் எல்லாம் எழக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையின் அடிப்படையில் எழும், இன்னொன்று பழக்கம் காரணமாக எழும், அடுத்து சூழ்நிலை காரணமாகவும் எழும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிறர் மன தூண்டுதல் பேரில் கூட எழும், அடுத்து கருவமைப்பு அந்த விதத்துலையும் எழும், ஆறாவதாக தெய்வீக எண்ணங்களும் எழும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணத்தை பார்த்தீங்கன்னா, பசி தோன்றுதுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நம்மளுக்கு என்ன ஆகுது? உணவின் மேல் ஒரு எண்ணம் செல்கிறது. இது தேவையின் அடிப்படையில் எழுந்த எண்ணம் தான் இல்லையா? இதுவும் நியாயமானது தான். எனவே இந்த எண்ணத்தை நாம் நம்ம அனுபவித்து செயல்படுத்தி கொள்ளலாம். இதே போன்று நமது உடலையும் உயிரையும் நல்ல முறையில் பாதுகாத்து எழும் நியாயமான எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற்றப்பட வேண்டியதுதான். அடுத்து பழக்கத்தால் ஏற்படும் எண்ணம். குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே நமக்கு என்ன, டீ குடிச்சு பழகிருப்போம் இல்லையா? அந்த டீ சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும். சிலவங்களுக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே பேப்பர் படிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்கும். ஸோ அதெல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் தேர்வுக்காக படிக்கும் காலங்களில் பசங்க குழந்தைகள் தேர்வுக்காக படிக்கிற காலத்தில் அவங்க இந்த தொலைக்காட்சி தொடர் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு அப்பப்போ எழும் இல்லையா? அந்த மாதிரி எண்ணத்தை ஆராய்ந்து பார்த்து நம்ம முடிவெடுக்க வேண்டும். இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்த்து முடிவெடுக்க வேண்டும். அடுத்து சூழ்நிலை காரணமாக எழும் எண்ணம் என்று பார்த்தால், ஒரு அன்பர் இதுவரை புகைப்பிடிக்கிற பழக்கம் இல்லை. ஆனால் அவருக்கு புகைப்பிடிக்கும் நண்பர்கள் உண்டு. ஒரு நாள் நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய தூண்டுதல் பேரில் இதை ஒரு தடவை பிடிச்சி பாரேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. முதல்ல வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு பின் அவர்களோட வற்புறுத்தல் காரணமாக என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கொள்கிறார். இது என்ன ஆகுது, சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட ஒரு எண்ணம் மூலம் தீய பழக்கம் தொற்றிக்கொள்ளுது இல்லையா? இதுவே நல்ல பழக்கத்திற்கும் இட்டு செல்லும். ஒரு நல்ல ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அவங்க எப்போவுமே சத்சங்கம் போகக்கூடிய ஒரு அன்பர் அப்படின்னா அவருடைய வற்புறுத்தல் காரணமாக இவரும் சத்சங்கத்துக்கு போகிறாரு, தவம் செய்கிறாரு, நல்வழிக்கு வராங்க. அதாவது இதில் ரெண்டு டைப் ஆஃப் நண்பர்கள் இருந்தால் ரெண்டுலேயும் நம்ம கேர்ஃபுல்லாக எது நம்மளுக்கு நல்லது தான் வேணுங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்து அதன் வழி செயல்படுத்துறது நல்லது. பிறர் மன தூண்டுதலால் வரும் எண்ணம். இதில் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாம்பழம் விற்கும் வியாபாரி, கடத்தெருவில் நிறைய மாம்பழ கடை இருக்குது. இவங்க வந்து ஒருத்தர் வீட்டிலேருந்து பேக் எடுத்துகிட்டு போகிறாரு, ஏதோ வேறு ஏதோ வாங்குறதுக்காக போகிறாரு. ஆனால் என்ன பண்ணுறாரு, வரிசையாக மாம்பழ கடை இருக்குது. ஆனாலும் ஒரு மாம்பழ கடைக்காரர் மட்டும் இவரை பார்த்துட்டு இவர் மாம்பழம் நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தை வலுவாக போடுறாரு. இப்போது இவர் வேற ஏதோ பொருள் வாங்க போனவர் என்ன ஆகுது, அவர் கடையை கிராஸ் பண்ணுறப்ப சரி மாம்பழம் வாங்கிட்டு போகலாமே அப்படின்னு வாங்குறாரு. எல்லாம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப தான் அவருக்கு தெரியுது, ஆல்ரெடி வீட்டில் 6 மாம்பழம் இருக்குது, வீட்டில் யாரும் இல்லை, நம்ம மட்டும் தான் இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு மாம்பழம் போதும், ஏன் நான் இதை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அது அப்போது நினைக்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா, அந்த மாம்பழ வண்டிக்காரன் வந்து அவரது அழுத்தமான எண்ணம் போட்டதில் இவர் பலவீனமான இவரோட மனத்தால் மாம்பழம் வாங்க நேரிட்டது இல்லையா? ஸோ எண்ணம் வந்து அவ்வளோ வலிமை வாய்ந்தது. ரொம்ப நம்ம விழிப்புணர்வோடு இருந்து செயலை கொண்டு வரணும். அடுத்து பார்த்திங்கன்னா கருவமைப்பு பதிவு. இப்போ நம்ம முன்னோர்களது நிறைவேறாத எண்ணங்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து குழந்தைகள் மூலம் நிறைவேற்றப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா யாராவது நினச்சிருப்பாங்க. இதே மாதிரி நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதே மாதிரி தான் பள்ளிக்கூடம் கட்டணும்னு நினச்சிருப்பாரு. இவருக்கு திடீர்னு அந்த எண்ணம் வரும், சரி ஒரு பள்ளிக்கூடம் கட்டலான்னு. அதுக்கு ஏற்ற சூழல் அமையிறப்ப அந்த மாதிரி பள்ளிக்கூடம் கட்டுவார். இதுவே தீய குணங்களாக இருந்தால் அந்த தீய பழக்கம் இடையில திடீர்னு வரும். ஸோ அதெல்லாம் ஏன் வருதுன்னா, நம்மளுடைய எண்ணத்தை ஆராய்ச்சி பண்ண பண்ண உள்ள என்னென்ன பழக்கங்கள் ஆல்ரெடி நம்ம மூதாதையர் விட்டு சென்ற எண்ணெல்லாம் நமக்கு கருமைய பதிவில் இருக்கும். அது வெளிவர்றப்ப நம்ம தவம் செய்து தற்சோதனை செய்கிறப்ப இந்த பதிவுகள், இந்த எண்ணங்கள்லாம் வந்து நம்ம நீக்கிவிடலாம். இது வந்து கருவமைப்பு பதிவு. இதை உணர்ந்து விழிப்போடு நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வீக எண்ணம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சமுதாயத்தில் பல பேர் மனதில் தோன்றும் எண்ணங்கள், அவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆற்றலும் வாய்ப்பும் வசதியும் உள்ள ஒருவர் மூலமாக செயலுக்கு வந்துவிடும். இதுதான் தெய்வீக எண்ணம். இது வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லலான்னா, ஒரு ஊரில் பள்ளிக்கூடமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அங்கு வாழ்கிற மக்கள் அனைவர் மனசுலேயும் தோணும், இங்கே ஒரு பள்ளிக்கூடம் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். இப்படி எல்லோரது எண்ணம் வந்து ஒன்று சேர்ந்து ஒருவரை கருவியாக்கி செயல்படுத்தி விடுகிறது. இது வந்து தெய்வீக எண்ணத்தால் வரும் எண்ணம். உலக சமாதானம் என்ற எண்ணம் மகரிஷிக்கு வந்தது கூட ஒரு தெய்வீக எண்ணம் தான். தெய்வீகத்தால் ஏதேனும் ஒரு எண்ணம் தோன்றுவதாக கண்டால் அதனை மதிக்க வேண்டும், அதனை செயல்படுத்தவும் முயற்சி செய்ய வேண்டும். எண்ணத்தை எப்படி ஆராய வேண்டும் என்றால், ஒரு எண்ணம் மனதில் தோன்றினால் அது நமது எண்ணமா, பிறர் எண்ணமா, பெற்றோர் எண்ணமா அல்லது உலக சமுதாய தேவையை ஒட்டி எழுந்த எண்ணமா என்று கண்டுபிடிக்க வேண்டும். அந்த எண்ணத்தை செயலுக்கு கொண்டு வந்தால் நமக்கும் பிறருக்கும் நன்மை பயக்குமா என்று அனலைஸ் பண்ணணும். நல்ல விளைவு கொடுக்கும் என்றால் அந்த எண்ணத்தை தொடர்ந்து மனதில் வைத்திருக்கலாம். அல்லது மாறாக இருப்பின் உடனே அந்த எண்ணத்தை விட்டுவிட வேண்டும். ஓர் எண்ணம் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவிற்கோ மனதிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் விளைவிக்காமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணம்தான் நல்ல எண்ணங்கள். இதை விழிப்புணர்வோடு இருப்பின் நமக்கு அது நன்மை பயக்கும். நம்மை சார்ந்தவர்களையும் அது நன்மை மட்டுமே அளிக்கும் இல்லையா? ஸோ இது மாதிரி நிறைய பயிற்சிகள் சுவாமிஜி கொடுத்துருக்காங்க. இன்னும் அகத்தாய்வு பயிற்சியில் ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற தத்துவம்லாம். இந்த பயிற்சிகள் எல்லாம் முறையாக நீங்கள் எடுக்க வேண்டும் என்றால் அருகில் உள்ள மனவளக்கலை மன்றத்திற்கு சென்று நீங்களும் பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.